அனைவரையும் காண்பதில் ஆனந்தம் அடைகிறேன். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. கூறியவர் அகத்தியர் முனிவர். சினம் இறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனம் இறக்க கல்லார்க்கு வாயென் பராபரமே. கூறியவர் தாயுமானவர் சுவாமிகள். மனம் என்னும் மாடு அடங்கில் தாண்டவக்கோனே, முத்தி வாய்த்ததென்று எண்ணேடா தாண்டவக்கோனே. கூறியவர் இடைக்காட்டு சித்தர். ஆவதும் பரத்துளே அழிவதும் பரத்துளே போவதும் பரத்துளே புகுவதும் பரத்துளே தேவரும் பரத்துளே திசைகளும் பரத்துளே யாவரும் பரத்துளே யானும் அப்பரத்துளே. கூறியவர் சிவவாக்கியர். நந்த வனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. கூறியவர் கடுவெளி சித்தர். அடர்ந்த மணக்காட்டை அஞ்செழுத்தாம் வாளாலே தொடர்ந்து தொடர்ந்து வெட்டி சுடுவது இனி எக்காலம்? கூறியவர் பத்திரகிரியார். அனைவரும் நலமோடு வாழ வேண்டும் என கூறிவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.